உனக்கென்று ஒரு பாதையை அமைத்துக்கொள், மற்றவர்களை பின்பற்றாதே. Create your own path. அந்த வகையில் நதிகளைச் சொல்லலாம். மலையிலிருந்து பிறந்து தவழ்ந்து தனக்கென்று ஒரு பாதையை அமைத்துக் கொள்கிறது நதிகள், எல்லா நதிகளுமே. அந்த வகையில் எனக்கென்று ஒரு யூடியூப் சேனலை வைத்து தற்பொழுது 3000 சப்ஸ்கிரைபர்களை கொண்டுள்ள ஒரு சேனல். யாரெல்லாம் எனக்காக சப்ஸ்கிரைப் செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் எனது நன்றியையும் அன்பையும் நான் பங்களிக்கிறேன் அவர்களுக்கு. தனித்துவம் எப்படி ஒரு நதி உருவாகி மக்களுக்கு பயன்படுகிறதோ அதுபோல யாரெல்லாம் உலகத்திலே தனக்கென்று ஒரு பாதையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் உலகத்திலே இடம் பெறுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு தனித்துவம் கிடைக்கிறது. அதனால்தான் கைகால் உடம்பு எல்லாம் ஒன்றாக இருந்தாலும் சிந்தனைகள் வேறாக இருக்கிறது. எப்படி இந்த பூமி தோன்றியது, உலகம் தோன்றியது என்று சிந்திக்கும் பொழுது இந்த பரிணாம கொள்கை நமக்கு தெரிய வருகிறது. உயிரினங்கள் எப்படி தோன்றின என்பதை பற்றி யாரோ ஒருவர் சொன்னது தற்பொழுது நமக்கு அது ஆதாரமாக அமைந்துள்ளது. எப்படி ஒரு பிக் பேங் தியரி உருவானது, இந்த பிரபஞ்சம் பால்வெளி எப்படி உருவானது, ஒரு கருத்து தான். ஆனால் முதன் முதலாக சிந்தித்தவன் அவன்தான் என்று அதை ஏற்றுக்கொண்டார்கள். எத்தனையோ கருத்துக்கள் வந்தாலும் சிலர் அதை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். அவர்களெல்லாம் தனித்துவம் வாய்ந்தவர்கள்தான். இப்படி உலகத்தில் நாம் அவர்களுடைய சாதனைகளை செய்து கொண்டே போகலாம். விஞ்ஞானிகள், அறிவியல் அறிஞர்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவர்களெல்லாம் உலக வரலாற்றிலே இடம் பிடித்தவர்கள், பின்பற்றியவர்கள், ஒரு முன்னோடிகளாக இருக்கிறார்கள். அதுதான் முக்கியம் நமக்கு, அதுதான் மிக முக்கியம். தனக்கென்று ஒரு பாதையை எல்லோரும் வகுத்து கொள்ளலாம். நிச்சயமாக அவர்கள் வகுத்து கொள்ளலாம். வாழ்க்கையிலே உலகத்திலே அவர்களுக்கும் இடம் உண்டு. எத்தனையோ ஆசிரியர்கள் மாணிக்கரா மாணவராக இருந்து ஆசிரியர்களாக மாறி அவர்கள் வரலாற்றில் இடம் பெறுகிறார்கள், பரிசு பெறுகிறார்கள் பல புத்தகங்கள் மூலம். அகாடமி இதுபோல எல்லா துறையிலுமே தனித்துவம். பீலே ஒரு தனித்துவம் உள்ள ஒரு ஃபுட்பால் பிளேயர் பீலே. அவரை அடித்துக்கொள்ள வேறு யாரும் இல்லை. பலர் வந்து விட்டார்கள், இருந்தாலும் அவர் முதலிடத்தில் இருக்கிறார். தனித்துவம், தனக்கென்று ஒரு பாதையை பணியை வைத்துக்கொண்டு அவர் செய்கிறார். எனவே நண்பர்களே, உங்களுக்கும் எண்ணம் இருந்தால் நீங்களும் ஒரு சாதனையை உருவாக்கலாம். அதற்கு இந்த பதிவு தூண்டுதலாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கும் என்னை பின்பற்றுபவர்களுக்கும் நன்றி கலந்த அன்பை தெரிவித்து கொண்டு இதை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.